ஹலோ.
ஹலோ, நான் பிஸ்னஸ்மேன் திருப்பதி பேசுகிறேங்க.
ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
நான் இப்போ உங்களை பார்க்க முடியுங்களா?
ஆ, கண்டிப்பா வாங்க சார். நான் இப்போ வீட்ல ஃப்ரீயா தான் இருக்கேன். அது சரி, என்னோட வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா சார்?
நான் உங்களோட தீவிர ரசிகன் மேடம். உங்கள் வீட்டு அட்ரஸ் ஒரு ரசிகனுக்கு தெரியாதா?
ம், சரிங்க சார், அப்ப வாங்க. நீங்க?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணியிருந்தேன்ல, பிஸ்னஸ்மேன் திருப்பதி.
ஓ, வாங்க சார், உள்ள வாங்க.
ஆ, வாங்க.
உட்காருங்க சார்.
Thanks.
என்ன விஷயமா பார்க்கணும் சொன்னீங்க சார்?
நான் உங்களோட தீவிர ரசிகன். நான் தினமும் டிவியில் உங்கள் சீரியலை மிஸ் பண்ணாமல் பார்த்துடுவேன்.
ம்ஹும்.
ரொம்ப நாளாகவே உங்களை நேரில் ஒரு தடவையாவது பார்த்துடணும்னு நினச்சேன். இன்னைக்கு தான் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
மேடம், வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு டீ காஃபி எதுவும் தரமாட்டீங்களா?
ஐயோ, சாரி சார். ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க. பரவாயில்லையே, வீடு பெருசாக தான் இருக்குது. பார்ட்டி பெரிய பார்ட்டி தான் போல இருக்கே.
டீ எடுத்துக்கோங்க சார்.
தேங்க்ஸுங்க. ஆஹா, டீ ரொம்ப நல்லா இருக்கு. வீட்டில் நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கீங்களா?
இல்ல சார், நானும் அம்மாவும் தான் இந்த வீட்ல இருக்கோம். அம்மா இப்ப வெளியே போயிருக்காங்க.
ஓஹோ, அப்படியா? வீட்டில் வேற யாரும் இல்லைங்களா?
ஏன் சார், எதுக்காக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
அது சீரியல் ஆர்டிஸ்ட்னா வீட்டில் வேலைக்காரங்க இருப்பாங்கல்ல, அதான் கேட்டேன். அப்படி யாரும் இல்லைங்களா?
இல்ல சார், வேலைக்காரங்களை வச்சுக்கிற அளவுக்கு நான் இன்னும் பெரிய ஆள் ஆகல சார்.
ஆஹா, அப்படியா? அது சரி, இந்த வீடு உங்களுக்கு சொந்த வீடுங்களா?
இல்ல சார்.
ஆ, நான் ஒன்று உங்ககிட்ட சொல்லலாங்களா?
ஆ, சொல்லுங்க சார்.
எனக்கு ECRல ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட் இருக்கு. அதை உங்கள் பேருக்கு எழுதி தந்துடுறேன். எனக்கு நீ கீப்பா இருக்கியா?
என்ன சார் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஓகேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல விடுங்க. என் மனசுல பட்டதை சொல்லிட்டேன்.
இல்ல சார், எனக்கு அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல.
சரிங்க, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, பார்த்து போயிட்டு வாங்க சார்.